இந்த பிரச்சனைகள் இருக்கா? அப்போ தவறுதலாக கூட சுரைக்காய் சாப்பிடாதீங்க. பொதுவாகவே கோடை காலத்தில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக சுரைக்காய் இருக்கு. சில பேர் இதை பச்சையாக சாப்பிடுவாங்க, சில பேர் சமைச்சோ ஜூஸாவோ சாப்பிடுவாங்க. இதனுடைய ஆரோக்கிய நன்மைகள் அடிப்படையில் பார்த்தா இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதை உட்கொள்றது குறிப்பிட்ட சில ஆரோக்கிய பிரச்சனை இருக்கவங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்றது பல பேருக்கு தெரியாத உண்மை. அந்த வகையில் யாரெல்லாம் சுரைக்காய் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சந்தையில எல்லா காலங்களுமே மலிவாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள்ல ஒன்று தான் சுரைக்காய். எல்லா விட்டமின்ஸும் தாதுக்களும் இதுல இருக்கு. குறிப்பா இதுல அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால வெயிட்டை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு சாய்ஸ். சட்னி, சாம்பார், சுரைக்காய் பருப்பு குழம்பு, சுரைக்காய் ஜூஸ், சுரைக்காய் தக்காளி குழம்பு அப்படின்னு பல வழிகளை இது தினமே உணவுல சேர்க்க முடியும். கோடை காலத்துல உங்களுடைய பாடி ஹீட்டை தணிக்கிறதுக்கு இதை பச்சையாகவும் சாப்பிடலாம். உணவு ஒவ்வாமை இருக்கிறவங்க இதை சாப்பிட்றது அபாயகரமான பக்க விளைவை ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தாங்க இதை சாப்பிடணும். சுரைக்காயில இயற்கையாகவே கலவைகள் தோல் ஒவ்வாமை அரிப்புகளை தூண்டக்கூடியதாக இருக்கு. சிறிதான பிரச்சனை, மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு சுரைக்காய் தீர்வு கொடுக்கும். ஆனால் சீமை சுரைக்காய் பெரும்பாலானவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். குறிப்பாக குறைந்த ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கவங்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் தீங்கு விளைவிக்கும். பெண்கள் கர்ப்ப காலத்துல சுரைக்காய் சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. வாயு பிரச்சனை, அஜீரணம் அல்லது வயிற்றுல புண்ணு இருக்கவங்க தப்பி தவறக்கூடிய சுரைக்காயை வந்து உணவுல சேர்த்துக்க கூடாது. இது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். சிறுநீரக தொடர்பான பிரச்சனை இருக்கவங்களுக்கு சுரைக்காய் ஆபத்தை ஏற்படுத்தும். இதுல பொட்டாசியம் அதிகமா இருக்கிறதுனால சிறுநீரகத்தை வடிகட்டுறதுல சிரமம் வரும். இதன் காரணமா உடம்புல பொட்டாசியத்துடைய அளவு திடீர்னு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.